அனைவருக்கும் இனிய வணக்கம். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 12, நடுவு நிலைமை, குறள் எண் 118. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் 12, நடுவு நிலைமை, குறள் எண் 118. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்கனி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்கனி. தெளிவுரை: முன்னே தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் தூளாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். முன்னே தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் தூளாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை 119வது திருக்குறளில். SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களை தினமும் ஒரு திருக்குறள் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.